Why he should be a P M சொல்லி, why Stalin should become a P M இவங்களே புக் எழுதுறாங்க, இவங்களே பப்ளிஷ் பண்றாங்க, இவங்களே அதை ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க. இந்தியாவை வந்து ஒரு ஒரு நாடா பார்க்கணும். நீங்க தான் உங்க மாநிலத்தை விட்டு தாண்டி போனாலே ஒன்றிய அரசுன்றீங்க. இந்துக்களை வந்து மிக கேவலமா பேசினாரு. சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றது இவரே, அதை வந்து புக்கா பப்ளிஷ் பண்ணதும் இவங்களே, இவங்களே எல்லாம் பண்ணிட்டு இவங்களே எல்லாம் மாத்தி எழுதிட்டு அதை பத்தி அதை பத்தி இப்படிதான் புக்ல இருக்குன்னு சொல்லி கேவலமா பேசினாரு. அதுக்கு தான் மன்னிப்பு கேட்டாரு அவரு. எலெக்ஷன் கிட்ட வர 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 இந்த மாதிரி ஜாதிய மோதல்களை தூண்டும் விதமான பேச்சு நிறைய வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்கணும், இதுதான் அவங்களுடைய வேலை. இதுதான் ஆரம்பத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியும் செஞ்சுட்டு இருக்கு, திமுக செஞ்சுட்டு இருக்கு. நரேந்திர மோடியை வந்து பேசாத பேச்சா இவங்க எல்லாம் காங்கிரஸ்காரங்க நரேந்திர மோடியை எவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க. அந்த மாதிரி இவரும் வந்து தமிழக மக்களையும் தமிழக இந்துக்களையும் பல தலைவர்களை பத்தி மோசமா தான் பேசுவார். He is touching all levels of life. அதாவது எல்லாருடைய வாழ்க்கையையும் அவர் டச் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஒரு ஒரு இடத்துலயும் வந்து ஒரு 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 தொகுதியிலும் என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதையும் எடுத்து பேசிட்டு இருக்காரு. இவங்க பாஜகவுக்கு போறாங்க, அதனால வந்து காங்கிரஸ்ல சீட்டு கொடுக்காதீங்கன்னு இவங்க எதிரிகளே இந்த நியூஸை பரப்ப விட்டுருக்கலாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Saravanaprasad அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக பாஜகவில் அண்ணாமலை அவர்களின் வருகைக்கு பின்பு பாஜகவானது வளர்ந்து வருகிறது. அவரின் பாத யாத்திரையால் பல மடங்கு வந்து அவர் பாஜகவின் வாக்கு சதவிகிதம் வந்து உயர்ந்து இருப்பதாகவும் கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளிவருகிறது. இதே சமயத்துல நாம் பார்க்கும்போது பாஜகவிற்கு மற்ற கட்சியில இருந்து முக்கிய நபர்கள்லாம் வந்து இணையும் நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க முடியுது. அந்த வரிசையில காங்கிரசின் முக்கிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய விஜயதரணி அவர்களும் இணைய போவதாக செய்திகள் வெளியேறுகிறது. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி இது எல்லாருமே ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததுதான். அண்ணாமலையோட வருகைக்கு பின்னாடி பாஜகவுடைய வளர்ச்சி மிகவும் அபரிதமாக இருக்கிறது. அதை சஸ்டைன் பண்ணணும்ன்றது நம்ம எல்லாருமே நம்ம அண்ணாமலை கிட்டே நம்ம எல்லாம் பேசிட்டு தான் இருக்கும்போது சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம சஸ்டைன் பண்ணி ஆகணும். Number one. Number two, பாத யாத்திரை, என் மண் என் மக்கள் பாத யாத்திரை எந்த அளவுக்கு ரீச் ஆகும், இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு அண்ணாமலையே யோசிச்சாரான்னு தெரியல. இல்ல தமிழக பாஜக ஆகட்டும், இல்ல தேசிய தேசிய அளவுல பாஜக இதை யோசிச்சா கூட எனக்கு தெரியல. உண்மையிலேயே மிக மிக ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கு. சின்னவங்க முதல் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் முதற்கொண்டு, வயசானவங்க முதற்கொண்டு, ரிட்டையர்டு ஆபீசர்ஸ் முதற்கொண்டு, போலீஸ் அபிஷியல்ஸ் முதற்கொண்டு எக்கச்சக்கமான பேர். ஏன்னா he is touching all levels of life. அதாவது எல்லாருடைய வாழ்க்கையுமே அவர் டச் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஒரு ஒரு இடத்துலயும் வந்து ஒரு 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 தொகுதியிலும் என்னென்ன போராட்டங்கள், என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதையும் எடுத்து பேசிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல வந்து போலீஸ்காரங்களை பத்தி பேசுறாரு. போலீஸ்காரங்களுக்கு இவ்வளவு நேரம் தான் வேலையை அமைப்பு இருக்கணும், இதுக்கப்புறம் வந்து அவ்வளவு மன மன உளைச்சி உளைச்சல் இருக்குது அவங்களுக்கு, இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும், அந்த அளவுக்கு பேசுறாரு. சோ இது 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 பேசி ஒரு ஒரு வாரத்துல வந்து ஒரு நாற்பது ரிட்டையர்டு போலீஸ் அபிஷியல்ஸ் வந்து கட்சியில சேர்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு இம்பாக்ட் தானே, இதெல்லாமே எல்லாமே ஒரு இம்பாக்ட் தானே. ஸோ அவங்க எல்லாமே ஒரு மாற்றா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சி நம்ம விளங்காவாடு எம்எல்ஏ விஜய விஜயதாரணி தான் அவங்க பேரு. ஆஹ் விஜயதாரணியை பொறுத்த வரைக்குமே இது நான் வந்து ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸா நான் பார்க்கல, பட் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு வந்து அநேகமா அவங்களுக்கு காங்கிரஸ்ல சீட் கொடுக்குற ஐடியா கிடையாது. முதல்ல அவங்க வந்து எப்படி எதை பேஸ் பண்ணி எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்றாங்கன்னு தெரியல. பட் ஏதோ உங்களுக்கே தெரியும், காங்கிரஸ்ல எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு உட்கட்சி பூசல் அதிகமா இருக்கும். உனக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன், எனக்கு நீ ரெக்கமெண்ட் பண்ண, அந்த மாதிரி ஓடுற கட்சி அது. ஸோ இதனால வந்து ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு வந்து அவங்களுக்கு எம்பி சீட்டு கிடைக்காம இருக்க போகுதுன்ற ஒரு காரணத்துக்காக நான் பாஜக போறேன்னு ஒரு நியூஸை இவங்களே பரப்பி விட்டுருந்தாலும் விட்டுருக்கலாம். இல்ல இவங்க பாஜக போறாங்க அதனால வந்து காங்கிரஸ்ல சீட்டு கொடுக்காதீங்கன்னு இவங்க எதிரிகளே இந்த நியூஸை பரப்ப விட்டுருக்கலாம். ஏன்னா விஜயதாரணி சைட்ல இருந்தோ பாஜக சைட்ல இருந்தோ இது வரைக்கும் எந்த வித அபிஷியல் இன்ஃபர்மேஷனும் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வரவே இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு இது வந்து மோஸ்ட் ப்ராப்ளி ஹோக்ஸா இருக்க சான்சஸ் இருக்கு. ஏன்னா she is not very outspoken. இது வரைக்கும் கார்த்தி சிதம்பரம் பேசின அளவுக்கு கூட வந்து விஜயதாரணி பேசல. கார்த்தி சிதம்பரமாவது ஒரு சில இடத்துல வந்து நியாயமா இவிஎம் மிஷினை பத்தி மோடியோடைய பாப்புலாரிட்டி பத்தி பேசியிருக்காரு. விஜயதாரணி அந்த மாதிரி எதுவுமே பேசவே இல்லை. இப்ப திடீர்னு வந்து கட்சியில சேர்றாங்கன்றது வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு அது ஏற்புடையதா கிடையாது. இது ஏதோ ஒரு ஹோக்ஸ் நியூஸ் மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தற்போது ஐஎன்டி புள்ளி வைத்த கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் பார்வையானது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது திரும்பி இருப்பதாக திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பேசி வருகிறார். இந்த சூழ்நிலையில இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது. மோஸ்ட் அன்பாப்புலர் சிஎம் யாருன்னு ஒரு கருத்து கணிப்பை வந்து எடுத்திருக்கு. அதுல யார் இருக்காருன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து இடம்பெற்று இருக்கிறார். ஒரு பக்கம் இவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லும் போது இன்னொரு பக்கம் மோஸ்ட் அன்பாப்புலர் சிஎம்ன்ற கருத்து கணிப்புல வெளிவந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருக்குமே ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், சிஎம் வந்து அவர் எப்படியும் பிஎம் ஆக்கிடலான்னு. ஆனா ஒரு ஒரு அளவு இல்லாத வந்து இவங்க ஆசைப்படுறாங்க. என்னன்னா இவங்களே ஒரு புக் எழுதுறாங்க, why he should be a பிஎம்னு சொல்லி, why Stalin should become P M இவங்களே புக் எழுதுறாங்க, இவங்களே பப்ளிஷ் பண்றாங்க, இவங்களே அதை ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க. சி ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டரா வரணும்னு சொன்னா எத்தனை ஸ்டேட்டோடைய சுச்சுவேஷன் நீங்க தெரிஞ்சிருக்கணும், எத்தனை ஸ்டேட்ல நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எல்லா ஸ்டேட்ல இருக்கிற பிளஸஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சிருக்கணும், அவங்களுடைய ஜிடிபி க்ரோத் தெரிஞ்சிருக்கணும். மொத்தத்துல இந்தியாவை வந்து ஒரு ஒரு நாடா பார்க்கணும். நீங்க தான் உங்க மாநிலத்தை விட்டு தாண்டி போனாலே ஒன்றிய அரசுன்றீங்க, மத்திய அரசை வந்து ஒரு வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் சொல்றீங்க. இப்போ யாருமே இல்லாத ஒரு கல்யாணத்துல வந்து எவனையோ ஒருத்தனை கையை பிடிச்சு கொண்டாந்து மாப்பிள்ளையாக்குன கதையா இந்தி கூட்டணி வந்து உங்களுக்கே தெரியும் சுக்குநூறா உடஞ்சு போச்சு. அந்த பக்கம் மம்தா பானர்ஜி வந்து ஒரு சீட் கொடுக்க மாட்டேன், நாலு சீட்டு மேல கொடுக்க மாட்டேன்றாங்க. டெல்லி சிஎம் அண்ட் பஞ்சாப் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி கேஜ்ரிவால் முடியாதுன்ட்டாங்க. நிதிஷ்குமார் கட்சியை உட இந்தி கூட்டணியே உடைச்சிட்டு அவர் பாட்டு தனியா போயிட்டாரு. இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இதுல கர்நாடகாலையும் முடியாது அப்படின்ட்டாங்க. கர்நாடகால வந்து அவங்க வந்து they want to stand separate, they want to அவங்க வந்து எந்த கூட்டணியும் நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் இந்தி கூட்டணி உடஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டுன்ற மாதிரி இவங்க வந்து தேவையில்லாம எதுக்காக இவரை கொண்டாந்து உள்ள தள்ளுறாங்கன்னு தெரியல. மோஸ்ட் ப்ராப்ளி ஒருவேளை இவரை சிஎம்மா வச்சு இவரை வந்து ஒரு பிஎம்மா கொண்டாந்து முன்னாடி நிறுத்தி ஏதாவது பண்ண முடியுமா பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவங்க என்ன வேணா ஆசைப்படலாம், எல்லாம் பண்ணலாம். பட் யாரு நிக்கிறாங்களோ இல்லையோ, யார் இருக்காங்களோ இல்லையோ, கடைசி வரைக்கும் ராகுல் காந்தியை பிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணாம வந்து இண்டி கூட்டணி முன்னாடி போகாது. இண்டி கூட்டணியுடைய எய்மே வந்து ராகுல் காந்தியை பிஎம் அனௌன்ஸ் பண்ணணும்ன்றதுதான். சோ அங்கதான் அவங்க நிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஃபெயிலியர் பாயிண்ட். அங்க அதுலதான் அவங்க பெருசா ஃபெயிலியர் ஆகணும். அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் வந்து ஒரு ஒரு ப்ராபப்ளி வந்து ஒரு ஒரு பார்ட்டா யூஸ் பண்ணிடுவாங்களே ஒழிய பிஎம் மெட்டீரியல்லாம் அவர் கிடையாதுங்க. நீங்க வேற என்ன கேட்கறதுக்கு ஏதோ ரொம்ப கொடூரமா இருக்குது, காதுல ஏதோ இது இது பண்ண மாதிரி இருக்கு. Is not a P M material. அவர்ல இவங்க வேணா ஆசைப்படலாம். ஏன் பி ஏன் ஆசைப்படுறதான் கேட்கறதான் கேட்கறாங்க. ஏன் வந்து இந்தியா பிஎம் கேட்கறாங்க? நேரடியா வந்து அமெரிக்க ஜனாதிபதியோட ஆக்கிடலாமே, ஒன்றும் பிரச்சனையே ஒண்ணு இல்லையே. அமெரிக்க ஜனாதிபதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஒரு ஊப்பிக்கு என்னங்க இருக்கு, என்ன வேணா இருக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
நீங்க சொல்ற மாதிரி அமெரிக்காவோட ஜனாதிபதினு சொல்றதை விட ஏற்கனவே ஜப்பானோட துணை முத முதல்வரா இருந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். இது இப்போ பாத்தீங்கன்னா ஆ ராசா அவர்கள் வந்து திமுகவை சேர்ந்த ஆ ராசா அவர்கள் வந்து சொல்லி இருக்கிறார், தனது சொத்துக்களை விற்று சுதந்திரத்திற்காக போராடியவர் வ உ சிதம்பர பிள்ளை அவர்கள். அவர் வந்து அவரோட மகன் போலீஸ் வேலைக்காக ஈவே ராமசாமி அவர்களிடம் வந்து கெஞ்சியதாக அவர் வந்து பேசியிருக்கிறார். இதற்கு வந்து மாபெரும் ஒரு எதிர்ப்பு வந்த இந்த சூழ்நிலையில கூட அவர் வந்து ஒரு வருத்தமோ மன்னிப்போ கேட்காமல் இருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முதல்ல இந்த இந்த இவர் சொல்ற எந்த வித ஒரு வரலாற்று இதுக்கும் வந்து ஆவணமே கிடையாது. எதுக்குமே ஒரு டேட்டாவே இருக்காது. நீங்க கடைசியில பாத்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை இறந்தது இதுக்கும் ஈவேரா இருந்ததுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா இப்படிதான் இப்படிதான் ஏதாவது வாய்க்கு வந்தது அடிச்சு விடணும். ஏன்னா அவருடைய தலையெழுத்து ஒண்ணு நம்பர் ஒன். நம்பர் டூ, அவர் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் ஹி அவர் வந்து ஒரு கான்ட்ரவர்சிலேயே இருக்கணும்னு பாக்குறவர். எதுக்கு முன்னாடி எப்ப மன்னிப்பு கேட்டாரு? இந்துக்களை வந்து மிக கேவலமா பேசினாரு. கேட்டா புக்ல ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு அதாவது சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றது இவரே, அதை வந்து புக்கா பப்ளிஷ் பண்ணது இவங்களே, இவங்களே எல்லாம் பண்ணிட்டு இவங்களே எல்லாம் மாத்தி எழுதிட்டு அதை பத்தி அதை பத்தி இப்படிதான் புக்ல இருக்குன்னு சொல்லி கேவலமா பேசினாரு. அதுக்கு ஏதாவது மன்னிப்பு கேட்டாரு அவரு? மன்னிப்பு கேட்கலையே. அது மாதிரி ஒரு ஒரு முறையும் இந்துக்களை பத்தியும் எல்லாத்த பத்தியும் ரொம்ப மோசமா தான் பேசிட்டு இருக்காரு. அது போல இந்த தலைவர்களை பத்தியும் பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து பிரச்சனை அது கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எலெக்ஷன் கிட்ட வர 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 இந்த மாதிரி ஜாதிய மோதல்களை தூண்டும் விதமான பேச்சு நிறைய வரும், நிறைய வரும். கவுண்டர்கள், இப்போ இவர் வந்து இப்போ சிதம்பரம் பிள்ளை, இந்த மாதிரி வ உ சிதம்பரம் பிள்ளை, இந்த மாதிரி ஆட்களை அந்த மாதிரி ஒரு ஒரு அந்தந்த ஜாதியில இருந்த பெரியவர்களை வந்து ஒரு மாதிரி பேசுறதால இது என்ன ஆகும்னா ஜாதிய மோதல்களை வந்து உருவாக்குறது. இது வந்து ஒரு பேச்சு பொருளாக்கி ஜாதிய மோதல்களை உருவாக்குறதால அவங்கள வந்து பிரிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்கணும். இதுதான் அவங்களுடைய வேலை. இதுதான் ஆரம்பத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியும் செஞ்சுட்டு இருக்கு, திமுகவும் செஞ்சுட்டு இருக்கு. அதனால அவர் மன்னிப்பெல்லாம் கண்டிப்பா கேட்கவே மாட்டார், கவலைப்படாதீங்க. மன்னிப்பு கேட்டாருன்னா பிரச்சனை தீர்ந்துடும், மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாரு. அதனால வந்து இவர் இது இது இன்னும் கூட எதிர்பார்க்கலாம். எலெக்ஷன் கிட்ட வர வர இன்னும் கூட அதிகமா ஏதாவது எதிர்பார்க்கலாம். ஏன்னா நரேந்திர மோடியை வந்து பேசாத பேச்சா இவங்க எல்லாம் காங்கிரஸ்காரங்க நரேந்திர மோடியை எவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க. அந்த மாதிரி இவரும் வந்து தமிழக மக்களையும் தமிழக இந்துக்களையும் தமிழக தலைவர்களையும் பலர்கள் பலர் போற்றி பாராட்டக்கூடிய பல தலைவர்களை பத்தி மோசமா தான் பேசுவாரு. ஏன்னா இவருக்கு என்னன்னா யாரும் இவர் எதுவும் பண்ணிட முடியாது, யாரும் இவரை தொட்டுற முடியாது. ஏன்னா இவர் வந்து உடனே வந்து அங்க ஒரு தலித் கார்டை தூக்கி போட்டுருவாரு, தொட்ட உடனே தலித் கார்டை தூக்கி போட்டுருவாரு, புரியுதுங்களா? அதனால அந்த தைரியத்துல பேசிட்டு இருக்காரு. பட் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது இது, வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கக்கூடிய ஒரு இது இல்லை. எங்கன்னா ஒரு இடத்துல மாட்டுவாரு, மாட்டும் போது இப்ப தெரியுது கதை எல்லாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.